உங்கள் இருவருக்கும் அன்பான ஆசிகள். நாளை அறுபதாம் ஆண்டு பிறந்த நாள் காணும் உங்களுக்கு அன்பான இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். சின்ன அரும்பாய் நீங்களும் மாமியும் வெவ்வேறு இடங்களில் பிறக்க, மற்றவர் முகங்கள் மலர்ந்து சிரிக்க, தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, அக்கா, சித்தப்பா, மாமா என பல உறவுகள் வாழ்த்த பிறந்து வளர்ந்தீர்கள். அரும்பாய் பிறந்து பூவாய் மலர்ந்து காயாய் மாறி பிறகு கனியாய் மாறி இருவரும் இல்லறம் எனும் நல்லறத்தில் இணைந்து மகிழ்ந்தீர். பிறக்கும் போது நமக்கான உறவுகள் இருந்தன. பிறகு உமக்கான ஓர் உறவாய் உயிராய் காசி, சுருதி என மகளும் மகனும். பாடல் இனிமையாய் ஒலிக்க சுருதி சேர வேண்டும். நீங்கள் வாழ்ந்த அன்பான வாழ்விற்கு சுருதி கூட்ட ஒரு மகள் பிறந்தாள். உணர்வாய், உயிராய், மகிழ்வாய். ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அடி நெஞ்சில் வண்ணம் பூசுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய் அதில் ஆயிரம் மழைத்துளி பூட்டுகிறாய். இந்த மண்ணில் இதுபோல் யாரும் வாழவில்லை என்று தோன்றுதடி இதுபோல் உங்களுக்கு ஒரு மகள் சுருதி. தினமும் காசி காசி என்று வீட்டிலேயே ஒரு காசி. அன்பு நிழலாய் அருள் கொடையாய் மகனாய் அருகில். சூரியனும் உங்கள் வீட்டிற்கு மருமகனாய் ரவி. தமிழர்களின் வாழ்வே ஒரு முத்திரை பதித்த வாழ்வுதான். நாம் பிறந்த அன்று மற்றவர்களுக்கு நாம் தெரிவோம். நமக்கு அவர்களை தெரியாது. நாம் பிறந்த அதே ஆண்டு சுழற்சி முறையில். இப்போது பிறக்கும்போது இருந்த உறவு நம்மால் உருவாக்கப்பட்ட உறவுகளோடு நம் குழந்தைகள் நம் திருமணத்தை காண ஒரு சந்தர்ப்பம் அவர்களுக்கு. அறுபதாவது ஆண்டு திருமண விழா, அறுபதாம் கல்யாணம். பிறந்த போதும் சில உறவுகள். இன்று மகனாய், மகளாய், மருமகனாய், சம்மந்தியாய், நாம் உண்டாக்கி கொண்ட நண்பர்களாய், நம் தொழிலில் நம்முடைய அலுவலகத்தில் உதவியாளர்களாய் இப்படி நம்மை சுற்றி இந்த அறுபது ஆண்டுகளில் பூத்த புது மலர்களாய் இவர்கள் நம் முன்னேற்றத்தில் அன்பில் கலந்துவிட்ட நம்மை சுற்றி உள்ளோர். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. எல்லோரிடமும் இருவரும் அன்பு செலுத்தி பிறருக்கு உதவும் அறச்செயலும் படைத்து இல்வாழ்க்கையின் ஏற்றம் கண்டீர்கள். மேலும் மேலும் ஆரோக்கியம் பெற்று வாழ அன்புடன் வாழ்த்துகிறோம். இறைவனிடம் வேண்டுகிறோம். நல்ல மனிதர்களை நாங்கள் உறவாய் பெற்றதால் மீண்டும் மனம் கனிந்து மலர்ந்து அன்பாய் வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன்.